தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எத்தனையோ பேருக்கு இந்த நாளை சந்திக்க முடியாதபடி இந்த நாளை விட்டுட்டாங்க. ஆனா நம்ம இந்த நாளை சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்தாரு. அதுக்காக நம்ம கர்த்தரை துதிப்போம். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோபு 42:12. கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப யோபுங்கிற ஒரு பக்தன் இந்த பூமியில இருந்தாரு. அவர் வந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலைமையில தான் இருந்தாரு. ஆனா அவனை வந்து சாத்தான் சோதிச்சான். சோதிச்சு அவன் வந்து பல துன்பங்களையும் போராட்டங்களையும் கொடுத்து அவனை வேதனைப்படுத்தி எல்லாத்தையும் இழக்க வச்சுட்டான். அவன் சமாதானத்தை இழக்க வச்சுட்டான். அவன் வந்து அவனுடைய வந்து எல்லா சொத்து சுகத்தையும் பிள்ளைகளையும் எல்லாத்தையுமே இழக்க வச்சுட்டான். அவ்வளவு தூரம் போராட்டம், பிரச்சனைகள், குழப்பங்கள் அவனோட வாழ்க்கையில தாங்க முடியாத நிலைமைகள் இருந்தது. ஆனாலும் ஆண்டவர் வந்து அவன் முந்தின நிலைமையை காட்டிலும் பிந்தின நிலைமையை ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதித்தார். 2 மடங்காக பல மடங்கு கொடுத்து அவனை வந்து ஆசீர்வதித்து ஒரு பெருமையாக அவனை வந்து உயர்த்தினாரு. அதே போல நீங்களும் கூட வந்து உங்களோட வாழ்க்கையிலையும் போராட்டங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், சாத்தான் பல பிரச்சனைகளை கொண்டு வந்து போட்டு உங்களோட சமாதானத்தை இழக்க வச்சிருக்கலாம். நீங்க வந்து பல கஷ்டத்து மத்தியில இருந்து கொண்டிருக்கலாம். வந்து கிடைச்ச ஆசீர்வாதங்களை இழந்து விட்டோமேன்னு சொல்லலாம் நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். முன்னாலே நல்லா இருந்துச்சே, இப்ப நம்ம இப்படி கஷ்டப்படுமேன்னு சொல்லி நீங்க வருத்தப்படலாம். தேவ பிள்ளைகளே, யாரா இருந்தாலும் சரி, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிலாம், அந்த யோபு பாருங்க, எல்லா சூழ்நிலைமையிலையும் ஆண்டவரை விட்டுறாதபடி ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டோம். ஆண்டவரை வந்து அவனை ஆசீர்வதித்த போல நீங்களும் ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்க. அவன் எந்த சூழ்நிலைமையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து முறுமுறுக்காதபடி, நீங்க கஷ்டப்படாதபடி ஏசப்பா பிடித்துக் கொள்ளுங்க. அந்த யோபுக்கு வந்து பல மடங்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்க ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்க. நீங்க ஆண்டவர் பாதத்துல காத்திருங்க. யோபு ஆசீர்வாதத்தை போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். நான் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க அப்பா. இந்த யோப நீர் ஆசீர்வதிகளையா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள், குழப்பத்தில் மத்தியில் ஆண்டவரே எல்லாத்தையும் இழந்து நின்ற ஆண்டவரே, தனிமையாக நின்ன அந்த யோபுக்கு ஆண்டவரே 2 மடங்காக கொடுத்த ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், பல மடங்குகளை கொடுத்த ஆண்டவரே அந்த யோபை நீர் ஆசீர்வதித்து ஒரு சாட்சியாக மாற்றினது போல ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளும் எந்தெந்த குழப்பத்துல, என்ன பிரச்சனைகளை, என்ன ஆண்டவரே கஷ்டத்துல, வேதனையில, கண்ணீரோட இருக்கிறார்களோ, எல்லாவற்றையும் இழந்து விட்டோம்னு சொல்லி ஆண்டவரை தவித்துக் கொண்டு வருத்தத்தோட இருக்கிறார்களோ ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பல மடங்கு கொடுத்து நீர் ஆசீர்வதியும், சாட்சிகளாக நிறுத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா, அந்த வார்த்தையை கேட்ட அருமையான சகோதர சகோதரிகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும். பிறந்த நாளை சந்திக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதியும். திருமண நாளை சந்திக்கிற சகோதர சகோதரிகளை தேவன் ஆசீர்வதியும். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்ல சுகம் பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா.
ஏசப்பா உமக்கு தோத்திரம், தோத்திரம். கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுங்கப்பா. கடனெல்லாம் திரும்ப செலுத்துறதுக்கு ஆண்டவரே வழிவாசலை திறந்து கொடுங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். ஏசப்பா உமக்கு தோத்திரம், தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, கடை வியாபாரங்களை செய்யறவர்கள், பிளாட்டு பாரங்களை வியாபாரங்களை, சிறு சிறு வியாபாரங்களை செய்யறவர்கள், ஏசப்பா விவசாயங்களை செய்யறவர்கள், மீனவர்களுக்காகவும் ஆண்டவரை ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா எல்லாம் கஷ்டத்திலே நெருக்கத்திலே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா உமக்கு தோத்திரம். ஆண்டவரே, பல மடங்கு ஆசீர்வாதங்களை பார்க்க நீர் உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு தோத்திரம். நன்றி, நன்றி ஐயா. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உமக்கு தோத்திரம். ஆண்டவரே அப்பா, தங்களுக்குரியவர்கள் இழந்து விட்டு கண்ணீரோட இருக்கிறவர்களுக்கும் ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க, சமாதானத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். நன்றி ஏசப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.
ஆமென்.